விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
நாளைய தினம் அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் 2024ஆம் ஆண்டுக்கான முதலாம் பாடசாலையினுடைய தவணை இருக்குத்தானே. ஆக இரண்டாம் கட்டம் நாளையுடன் நிறைவடைகிறது. அப்ப நிறைய பேருக்கு வீட்டில் அப்பா அம்மாக்கெல்லாம் சரியான கஷ்டமா இருக்கும்.
ம்
பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை 20ஆம் தேதி ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறதா. ஆக இப்ப உங்களுக்கு தெரியும் பரீட்சை இடம்பெற போகிறது, ஓலெவல் அதுக்கெல்லாம் தயாராகி கொண்டிருக்காங்க.
ம் ம்
ரிசல்ட்ஸும் வரப்போகுது. உயர்தர மாணவர்களுக்கான இந்த மாத கடைசியில் வரப்போகுதுன்னு காலையிலேயே சொல்லியிருந்தோம்.
ஆமாம்,
ஆக எதிர்வரும் திங்கட்கிழமை கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை ஆரம்பமாக காத்திருக்கிற இந்த நேரத்தில் நாளைய தினம் விடுமுறை,
அதான் திரும்ப பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுகின்றது. ஆகவே லீவு லீவு.
லீவு அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள்லாம் இருப்பாங்க. இப்ப புது டெல்லி இருக்கு தானே, புது டெல்லி, அங்க போயிட்டு வந்தா 100 பாடசாலைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் மின்னஞ்சல் செய்தி மூலமாக வந்ததாக சொல்லப்பட்டிருந்தது.
ம் ம்
ஒரு பரபரப்பு தொற்றிக் கொண்டது.
ம்
இப்படித்தானே வெடிகுண்டு இருக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா யாரும் அப்படியான்னு சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க தானே.
ம்
நாங்க எங்களுக்கு கூட அப்படி நடந்தா ஓடிடுவோம் தானே அறக்க பறக்க.
ம் ம்
ஒரு பரபரப்பு இருந்ததாகவும் காணப்படுகிறது. நேற்று அதிகாலை 4 மணி அளவில் தான் அனைத்து பாடசாலைகளும் உத்தியோகபூர்வ மின்னஞ்சலுக்கும் குறித்த செய்தி கிடைத்துள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெடிகுண்டு பிரிவினர் வந்து எல்லா இடங்களையும் செக் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
பிறகு சொல்லியிருக்காங்க இது வந்து ஒரு போலியான செய்தி, போலி மிரட்டல் செய்தி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்களாம் உடனடியாக வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். ம் <laughs>
இது எப்படி இருக்கு? சரி, இதே மாதிரி இன்னொரு விஷயம் அமெரிக்காவில் நடந்த விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் பொதுவாக வீட்டில் இருந்து கொண்டு சாப்பிட்றதுக்காக ஒரு அந்த மொபைல் சர்வீஸ்களுக்கு கால் பண்ண வந்தானே, எங்களுக்கு வந்து உணவை கொண்டு வந்து தாங்கலண்டு.
ம்
அந்த மாதிரி இவர் கால் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறார்.
ம் ம்
கேட் அடிக்க போயிட்டார். பசி, ஒரு மூதாட்டி ஒருவர், சரியா பசி, பயங்கர பசி தான். அப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியல. கேட் அடிக்க போய் எங்க இன்னும் காலையில் இன்னும் காலையிலன்னு பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே ஒரு அதிர்ஷ்ட லாப சீட்டு விற்கிற கடை ஒன்று இருக்கு. அப்போ அந்த சும்மா டைம் போயிட்டு இருக்குதானே, சரி சும்மா தான் நின்றுட்டு இருக்கிறேன்னு சொல்லி அங்கே போய் ஒரு அதிர்ஷ்ட லாப சீட்டு, அதாவது லாட்டரி டிக்கெட் ஒன்று வாங்கியிருக்கிறாங்க.
ம் கோடீஸ்வரி ஆயிட்டாங்களா?
வாங்கி வச்சுட்டு பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க.
பாத்தீங்களா?
வாங்கி வச்சுட்டு பிறகு சாப்பாடு வந்துட்டுது.
ம்
வந்த பிறகு சாப்பாடு கொண்டு போய் சாப்பிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு பின்னேரம் பார்த்தா அறிவித்தல் வருதா, பல லட்சங்கள் இதோ இந்த டிக்கெட்டை வாங்கி இவருக்கு கிடைத்து விட்டது என்று.
வா,
பாருங்கள், சிக்கனுக்காக காத்துட்டு இருந்தவங்க கையில எவ்வளவு பெரிய ஒரு லட்சாதிபதி ஆகிற அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு.
லட்சாதிபதியா ஆயிட்டாங்க. என்ன
அதாவது டைமை வேஸ்ட் பண்ணாம இதுல இருந்து நாங்கள் ஒரு பாடத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இல்ல எங்கள் மத்தியிலையும் இருக்கிறாங்கனவா, இந்த டிக்கெட் எடுக்கிற வந்து ஒரு போதை மாதிரி அவங்களுக்கு தினம் தினம் டெய்லி எடுப்பாங்க.
ம் ம்
எப்படி நாங்க டெய்லி சாப்பிட்றோமோ தூங்குறோமோ அதே மாதிரி ஒரு ஒரு கடன் மாதிரி ஒரு இதை வச்சிருக்கிறாங்க.
ஆனா இந்த பெண் வந்து அப்படி இல்லையா?
நாங்க பார்ப்போம் என்னடா போயிட்டு டிக்கெட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பார்ப்போம்.
ம்
ஆனா எப்பயாவது ஒரு நாளைக்கு அவங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் பாருங்க.
அதான் அதான். இந்த பெண் அப்படி இல்லை. ஆனா இந்த பெண் வந்து என்னன்னு சொன்னால், சும்மா டைம் வா இன்னும் வரையிலேயேன்றதுக்காகத்தான் பக்கத்தில் இருக்கிற கடையில், லாட்டரி கடையில் போய் வாங்கியிருக்கிறாங்க, எடுத்திருக்காங்க.
ரைட், ஓகே. சும்மா போயிட்டு ஒரு பொழுதுபோக்கா எடுத்திருக்கிறாங்க.
அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு. இன்றைக்கு வந்து லட்சாதிபதியாக மாறி இருக்கிறாங்க. எப்படி இதான் அந்த அதிர்ஷ்டம் பண்றது கூரையை பித்து கொண்டு கொட்டுதுன்னு சொல்லுவாங்க சில பேருக்கு.
ம்
அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அப்ப நம்மளும் இன்றைக்கு கொண்டு எடுத்து பாப்போம். கம்பலா போயிட்டு முசுப்பாத்திக்கு எடுத்து பாப்போம்.
அடுத்து பாருங்க, சில நேரம் கிடைக்கலாம்.
ஓ
சரி, இப்போ நாங்கள் இந்த இந்த தடுப்பூசி ஏற்றியவர்கள் மத்தியில ஒரு பயத்தை ஏற்படுத்துற மாதிரியான சில கதைகளை பற்றி கதைத்தே ஆக வேண்டும்.
நான் உடனே உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்க என்ன தடுப்பூசி கொரோனாவுக்கு போட்டிருந்தீங்கன்னு. நீங்க உடனே சர்ச்சைக்குரிய ஊசியை தான் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு பிறகு சொல்லியிருந்தீங்க, நான் பிறகு மாட்டிட்டேன் சொல்லி ரெண்டாவது ஊசியை.
இல்ல இப்படித்தானே சர்ச்சைக்குரிய விஷயம்ன்றது வந்து இப்ப பொய்யா பரவிட்டு இருக்குன்றதை நாங்க இங்க பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது.
ஓ நேற்றைய தினம் இதை நாங்க பேசணும்ன்றதை நாங்க மே தின பரபரப்பு இதுகளை அந்த செய்தியை விட்டுட்டோம்.
உண்மையிலே ஏனண்டா அந்த ஆஸ்ட்ராசெனிகாவினுடைய கோவிஷீல்டு இருக்குதானே, இலங்கை கூட முதல் முறையாக தான் வந்ததுன்னு, அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றும் வர வலிக்கிட்டது.
ம் ம்
இப்படி இந்த தடுப்பூசிகளை ஏற்றியவர்களுக்கு பக்க விளைவு பக்க விளைவு என்று சொல்லி ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு.
ம் அந்த நிறுவனமும் அதை ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்படுது. உயர் நீதிமன்றத்தில் அதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆனால் அதை எப்படி ஏற்றுக்கொண்டிருக்குன்னு சொன்னால், இவர்கள் பயமுறுத்துற மாதிரி அப்படி இப்படி எல்லாம் இல்லை.
ம்
இது வந்து இந்த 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 தடுப்பூசி மட்டுமல்ல, எந்த தடுப்பூசி ஏற்றினாலும் ஏற்படக்கூடிய இரத்த உறைதல் அப்படின்றது இந்த தடுப்பூசி மூலமாகவும் ஏற்படலாம்.
ம் ஏற்படலாம்.
அது இந்த தடுப்பூசி மூலமா மட்டுமல்ல.
குறிப்பாக கொரோனா ஊசியா இருக்கலாம், எல்லா தடுப்பூசிகளுக்கும் ஒவ்வொரு ஒரு பக்க விளைவுகள் வரும்.
அதால எல்லா வகையிலான தடுப்பூசிகளுக்கும் இந்த இரத்த உறைதல் என்றது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்காம்.
ம்
அத மாதிரிதான் இதுலயும் வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா ஏற்படும் என்றும் இல்லை, இதிலான் வாய்ப்பு இருக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு.
மற்றபடி நாங்கள் இல்லைன்னு சொல்ல மாட்டோம். ஆனா இது எங்கள்கிட்ட மட்டுமில்லை, ஏனைய தடுப்பூசிகள்லையும் இதே இரத்த உறைதல் அப்படின்றது ஏற்படலாம்.
ம்
இதை மருத்துவ ரீதியாக உறுதிப்படுத்துறதுக்கு மருத்துவர்கள் தான் கண்டுபிடிக்க வேண்டும். ஏன் இரத்த உறைதல் ஏற்படுது அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. இப்படித்தான் அவர்கள் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க ஆஸ்ட்ராசெனிகா நிறுவனத்தினர்.
ம் விளக்கம் அளிச்சிருக்காங்க. ஆ
ஏன் ரத்த உறைதல் ஏற்படுதுன்னு எங்களுக்கு தெரியாது. இது எங்கட தடுப்பூசிகளுக்கு மட்டுமல்ல, எல்லா வகையான தடுப்பூசிகளுக்கும் இந்த ரத்த உறைதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்கும் ஏற்படும் என்றும் இல்லை, இது அரிது, இப்படித்தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
ஆனா இதை அப்படியே பெருசுபடுத்தி தலைப்பை போடும்போது தலைப்பை மட்டும் வாசிக்கிறவங்க இருக்கிறாங்க தானே.
திருவுபடுத்தி தெரியும் தானே நீ.
இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை ஏற்றியவர்களுக்கு பக்க விளைவாம், அதிர்ச்சி தகவல் என்று சொன்னது அந்த தலைப்புக்காக போடுவாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு முழுமையா வாசிக்காம நம்பிடுறது, நம்பி அதை இன்னும் 10 பேருக்கு சொல்றது.
ஓ ஓ ஓ நம்பிடுறது. ஆமா ஆமா.